என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி இன்று உன்னிடத்தில் உன்னை பற்றி உனக்கே தெரியாத ஒரு ரகசியத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். அம்மா, இந்த ரகசியத்தை நான் சொல்லிவிட்டேனானால் நிச்சயமாக என் பிள்ளை நீ இது தெரியாமல் தான் இத்தனை நாளும் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேனா என்று நினைத்து நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். இந்த ரகசியம் தெரிந்திருந்தால் நான் நிச்சயமாக இத்தனை காயத்தை அனுபவித்திருக்க மாட்டேனே என்று சொல்லி என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடைவாய். சரி, இப்பொழுதாவது தெரிந்து கொண்டோமே, பரவாயில்லை. இனிமேலாவது நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் துன்பங்களிலும் இருந்தும் நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதனை மட்டும் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கும் நல்ல விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல இருக்கிறது. ஆனால் உன்னை சுற்றி நடக்கும் தீமையான விஷயங்கள் மட்டுமே உன் கண்களுக்கு அதிகமாக தெரிகிறது. காரணம், நல்லதை விட தீயதுதான் அதிகமாக நடந்தது. இல்லை என்று நான் மறுக்கவில்லை. என் பிள்ளை, ஒருபோதும் நான் உன்னிடம் வந்து பொய் சொல்வதும் கிடையாது. உன்னை தேடி வந்த தீமைகள் அத்தனையும் இப்பொழுது உன்னை விட்டு விலகி நிற்கிறது. இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் மட்டும் உன் கண்களுக்கு நான் தெரியப்படுத்தப் போகிறேன். ஆனால் இதன் பிறகுதான் நீ எப்படி நடந்து கொள்ளப் போகிறாய் என்பதை பொறுத்து உன்னை யாரென்று நீ அடையாளம் கண்டு கொள்வாய். இது நாள் வரையிலும் நான் ஆரம்பிக்கும் ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கவில்லை என்று சொல்லி நீ கலங்கி இருக்கலாம். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருப்பதும் நான் உன்னை தொடர்ந்து வருவதும் இனி உனக்கான நிலைகளை என்னவென்று உனக்கு உறுதிப்படுத்துவதற்காகத்தான். உன்னை சுற்றி சுற்றி வந்து இந்த வாழ்க்கை கொடுத்த ஒவ்வொன்றையும் நினைத்து நீ பெருமைப்பட வேண்டும். இனிமேல் நமக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனிக்க வேண்டும். யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் நான் இருக்கும் வரை உனக்கு எப்பொழுதுமே சந்தோஷம் என்பது உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும். இத்தனை காலம் என் பிள்ளை நீ தொலைத்ததையும் இழந்ததையும் நினைத்து இனிமேலும் கலங்காதே. இந்த வராகி நான் உன்னோடு இருக்கும் பொழுது நீ தொலைத்ததையெல்லாம் சேர்த்து வைத்து நான் உனக்கான பெருமகிழ்ச்சியாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என்பதனை நீ மறக்காதே.
நல்லதை எல்லாம் நடத்திடவும் சந்தோஷங்களை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைத்திடவும் இந்த வராகி முடிவெடுத்திருக்கும் நேரம்தான் நான் உன்னிடத்தில் இருக்கின்ற ரகசியத்தை என்னவென்று தெரிந்து கொண்டேன். உன்னிடத்தில் ஒரு திறமை இருக்கிறது. ஆனால் அந்த திறமை நீ வெளிச்சம் போட்டு காட்டாமல் மறைத்து வைத்திருக்கிறாய். அந்த திறமை மட்டும் வெளிப்பட்டிருந்தால் நிச்சயமாக உன்னுடைய நிலைமை இதுவல்ல. இது உனக்கு நிரந்தரமான நிலையாக இருந்திருக்காது. என்றோ இந்த சூழ்நிலையிலிருந்து என் பிள்ளை வெளிவந்து உனக்கான நன்மைகளை நீ உருவாக்கி இருந்திருப்பாய். உன்னை சுற்றி வந்து உன்னை ஆட்டி படைக்கும் ஒவ்வொரு வேதனைகளும் சோதனைகளும் உன்னை கண்டாலேயே பயந்து ஓடியிருக்கும். ஆனால் அதற்கு இடம் கொடுக்காமல் நீ எல்லாவற்றையும் கண்டு நீயும் மனம் பேதலித்து விட்டாய் என்பதுதான் உண்மை. இனிமேலும் நான் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நீ என்னவென்று வெளிக்கொண்டு வரவில்லை என்றால் எல்லாமும் கொஞ்சம் கடினமாகத்தான் மாறிவிடும். ஒவ்வொன்றையும் நீ எதிர்கொள்வது என்பது உனக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்துவிடும். யாரும் எதையும் உன் கண் முன்னால் நிறுத்தி உன்னை வேதனைப்படுத்தும் நேரம் அந்த இடத்தில் நின்று அந்த வேதனைகளை எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் என் பிள்ளை படுகின்ற பாடு என்று ஒவ்வொன்றும் உன்னை ரணப்படுத்தியது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையையும் இந்த வராகி நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு ஒவ்வொன்றையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. எதிர்பார்த்திராத அளவிற்கு பல வெற்றியும் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல சந்தோஷமும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான வேதனைகளை கொடுக்கும் போது நன்மைகளை கொடுக்க எத்தனை காலம் ஆகிவிடப் போகிறது. உனக்கான நன்மைகள் எல்லாமும் உனக்கு மிகவும் அருகாமையில் தான் இருக்கின்றது. ஆனால் உன்னுடைய மனது சரியில்லாமல் போகவே உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் கூட உன் கண்களுக்கு தெரியாமல் போய்விட்டது என்பதுதான் உண்மை. எப்பொழுதும் மனது சரியில்லை, ஏதோ ஒரு அழுத்தம் இருக்கிறது, ஏதோ ஒரு வெறுப்பு இருக்கிறது. எல்லோரையுமே நாம் வெறுக்கிறோம், ஆனால் காரணம் தெரியவில்லை. சிரித்து பேச மனம் வரவில்லை, ஆனால் காரணம் தெரியவில்லை. இப்படித்தான் என் பிள்ளை ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். உனக்காக நான் ஒவ்வொன்றையும் உருவாக்கி தருகின்ற நேரம் என் பிள்ளை எதை எதையும் கடந்து நீ உனக்கென இந்த வாழ்க்கை தரக்கூடிய உண்மைகளை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதோ முன் வந்திருக்கலாம். ஆனால் என்ன செய்வது, இது உன் விதி. இந்த நேரம் உனக்கு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பது உன் விதி. அதனால் இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ ஒருபோதும் வருந்தாதே.
இந்த வராகி நான் இருந்து உன்னை வழிநடத்துவது போல அத்தனை விஷயங்களும் உனக்கான ஆச்சரியங்களை உன் கைகளில் உருவாக்கி தரும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கட்டும். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை நிறைவேற்றி கொடுக்கட்டும். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமும் உன்னை தொடரும் போது, தேவையில்லாத விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் பொழுது, இதை எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு நல்லது நடக்க எப்பொழுதும் இந்த தாய் உடனிருப்பாள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த காலம் நிச்சயமாக உனக்கு ஒரு முடிவை கொடுக்காமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நீ யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்காமல் போயிருந்தாலும் இனி உனக்கு நடக்கும் நன்மைகள் ஒவ்வொன்றும் உன் கண் முன்னால் தெரியும்படி நான் உனக்கான வழிவகைகளை உருவாக்கி தருகின்றேன். என் பிள்ளையை, எல்லோருக்குள்ளும் திறமை இருப்பது போலத்தான் உனக்குள் ஒரு திறமை இருக்கிறது. ஆனால் இந்த திறமையானது நீ என்றோ வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இத்தனை நாளும் என் பிள்ளை அனுபவித்த மன அழுத்தம் உனக்குள் இருக்கின்ற அதை கொண்டு வரவில்லை. இப்பொழுது அது கட்டாயம், அதாவது வெடித்து சிதறுவது போலத்தான். இதற்கு மேலும் இந்த மன அழுத்தம் உனக்கு வேண்டாம். அதனால் அந்த திறமை என்னவென்று நீ வெளியில் கொண்டு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையை, முன்பிருந்த உன்னுடைய மனநிலையும் இப்பொழுது இருக்கின்ற உன்னுடைய மனநிலையும் எந்த அளவிற்கு மாறி இருக்கிறது என்று சற்று சிந்தித்துப்பார். முன்பெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையுமே கண்டுகொள்ளாமல் இதுவெல்லாம் ஒரு பிரச்சனையா என்று சொல்லி தூக்கி எறிந்து சென்று கொண்டிருந்த நீ இப்பொழுது எந்த பிரச்சனையை கண்டாலுமே யோசிக்கிறாய், பயப்படுகிறாய், எதிர்கொள்ள கொஞ்சம் பின்வாங்குகிறாய். இயலாமை, முடியாது, வயதாகிவிட்டது, நம்மால் எங்கே முடியும், நாம் எதற்கு இதை செய்ய வேண்டும் என்பது போன்ற எண்ணங்கள் உனக்குள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. வயது என்பது ஒரு எண்தானே தவிர அது உன்னுடைய திறமையை தீர்மானிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. என் பிள்ளையே, உடலளவில் நீ கொஞ்சம் பலகீனமாக இருக்கலாம். ஆனால் மனதளவில் உன்னை போன்ற அழுத்தமான ஒரு மனிதர் யாரும் கிடையாது. உன்னை போன்று திறமையான ஒருவர் இங்கு யாரும் கிடையாது.
எந்த பிரச்சனைகளையும் நீ கையாள்கிற விதம், எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்தி நீ வெற்றி பெறுகின்ற விதம், இதையெல்லாம் நானே கண்டு நிச்சயமாக மனமகிழ்ந்திருக்கிறேன், ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது எல்லாம் நீ செய்யக்கூடிய காரியம் எதையிலும் பின்தங்குவதும் எந்த விஷயமாக இருந்தாலும் பின்வாங்கி ஓடுவதும் தான் உன் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அடுத்த அடியை எடுத்து வைத்துவிடக்கூடாது என்று நீயே உனக்கு சொல்கிறாய். நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நடத்த விடாமல் செய்யும் ஒவ்வொரு நாட்களும் இனி உனக்கான உண்மைகளை உருவாக்கி கொடுக்கும் போது என் பிள்ளை எதையும் எந்த கட்டத்திலும் நீ விட்டுவிட வேண்டாம். இத்தனை நாளும் நீ தொலைத்த தொலைப்பு, இத்தனை நாளும் நீ இழந்த இழப்பு என்று எல்லாமுமே உன்னுடைய எண்ணங்களினால் போய்விட்டது. இனிமேலும் தொலைக்க முன்வராதே என் பிள்ளையே. உன் அம்மா உன்னிடத்தில் பேசுகின்ற நேரங்களில் எல்லாம் எப்பொழுதும் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நான் உனக்கு சரியாகவும் தெளிவாகவும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால் முதலில் அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் கட்டாயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இடம் உனக்கு நல்லதை உருவாக்கும். நான் வருகின்ற இடம் உனக்கு மேலும் மேலும் பல ஆச்சரியங்களை உணர்த்தி கொடுக்கும். உனக்குள்ளேயே இவ்வளவு திறமைகள் இருக்கும் பொழுது, உன்னுடைய பிரச்சனைகளை உன்னாலேயே தீர்க்க முடியும் பொழுது, நீ இன்னொருவரை எதிர்பார்த்து நின்றதுதான் இந்த வாழ்க்கையிலே நீ செய்த மிகப்பெரிய தவறு. நீ அனுபவித்த ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் அதுதான் காரணம் என்று அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்கின்றேன். என் குழந்தையே, நடப்பதை எல்லாம் நினைத்து நீ ஒருபோதும் வருந்த வேண்டாம். உன்னோடு உன் அம்மா நான் இருக்கும் பொழுது இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி எதையும் யோசித்து என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். தெய்வம் உன்னோடு தான் இருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் உன்னோடு பயணிப்பதை நீ எப்பொழுதும் தெளிவில் கொள்ள வேண்டும். யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் உனக்காக நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுதும் உன் மனதிற்குள் நிற்க வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு பேரதிர்ஷ்டம் என்பது என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எந்த நொடியிலும் நாம் ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு நிச்சயமாக நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் நேரம். இனி எதுவென்றாலும் சரி, உன் தாயின் அன்பும் அருளும் உனக்கு நிச்சயமாக முழுமையாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
உனக்குரிய திறமையும் உனக்கான ஆசீர்வாதமும் இந்த தாயிடமிருந்து கிடைக்கும் பொழுது அதை நீ நல்லபடியாக வழிநடத்தி சென்று விட்டால் போதும். எந்த இடத்திலும் உன்னை காயப்படுத்த துணிந்த இந்த மனிதர்கள் இனியும் உன்னை வேதனைப்படுத்த உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பார்கள். எந்த இடத்திலும் உன்னை நிம்மதியாக இருக்க விட்டுவிட மாட்டார்கள். ஆனால் இதையெல்லாம் தாண்டி நீ நிம்மதியாக வாழ்ந்து காட்டுவதுதான் வாழ்க்கை. இதையெல்லாம் தாண்டி உனக்குரிய மகிழ்ச்சியை நீ தேடி பெறுவதுதான் இந்த வாழ்க்கை என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதுமே நாம் ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் நாம் எதிர்பார்த்தது போல நமக்கு கிடைக்கும் இந்த பொழுது உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ மறக்காதே. இனிமேல் இதற்காகவெல்லாம் கலங்கியது போதும், தவித்தது போதும். இனிமேலாவது நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சந்தோஷமாக என்னவென்று உணர்ந்து கொள். உன்னை தேடி நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். எந்த இடத்தில் இந்த வராகி உன்னை காக்க முன்வந்து நிற்கிறேனோ அந்த இடத்தில் இனிமேல் உன்னுடைய மன அழுத்தங்களை எல்லாம் போக்கி உன்னால் முடிகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக செய்துவிடு. அது போதும். இனி யாரும் உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் வீழ்த்தி விடவோ வேதனைப்படுத்தி விடவோ முடியாது. தேடி தேடி வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்திருக்கின்ற இவர்கள் இனிமேல் உன்னை தேடி ஒருபோதும் வருவது கிடையாது. உன் அருகில் நீ வணங்குகின்ற தெய்வங்கள் உனக்கு துணையாக இருக்கிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகு நிச்சயமாக யாரும் உன்னை நெருங்க யோசிக்கத்தானே செய்வார்கள். அதற்கான நேரங்களும் அதற்கான சூழ்நிலைகளும் இனி எப்பொழுதும் உன்னை தொடரும் என்பதனை நீ மறக்காதே. உனக்குள் இருக்கின்ற திறமைகள் இனி கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை வெளிக்கொண்டு வரும். உனக்குள் இருக்கின்ற திறமைகள் இனி கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய மனநிலையை சந்தோஷமாக மீட்டு கொண்டு வரும். எதிர்பார்த்து நின்றதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மைகளை கொடுத்ததும் என்று ஒவ்வொன்றிலும் இருந்தும் நீ உன்னுடைய சந்தோஷத்தை இனி நிச்சயமாக மீட்டெடுப்பாய் என்பதுதான் உண்மை. நடந்து முடிந்தது எல்லாமும் நமக்கு நல்லதை உருவாக்கும் இந்த காலம் இனி என்ன நடக்க காத்து கொண்டிருக்கிறதோ அவை அத்தனையுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். தேவையில்லாதது இனி இந்த வாழ்க்கையில் என்னவென்று என் பிள்ளை நீ யோசிக்கும் பொழுது தேவையானது ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். யாரும் இல்லாத நேரம் இந்த வாழ்க்கை நம்மிடமிருந்து பறித்தது.
சில விஷயங்களை நமக்கே சரியாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் எல்லா விஷயங்களையும் நம் வாழ்க்கை நமக்கு என்னவென்று உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. தெய்வம் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலையோ கலக்கமோ இனி தேவை வேண்டாம். ஏனென்றால் என் குழந்தை, என் பிள்ளை, உன்னை நான் வழிநடத்தாமல், நான் உன்னை அரவணைக்காமல் வேறு யார் உன்னை அரவணைக்கப் போகிறார்கள் என்பதுதானே உண்மை. இந்த சந்தோஷமும் இந்த நிலையும் இனி உன்னை தொடர நான் எப்பொழுதும் உனக்காக ஒத்துழைப்பு கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. சூழ்நிலைகள் என்னவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். உன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எதையும் சொல்லிவிட்டு போகட்டும். நீ எதையும் சாதிக்க பிறந்த குழந்தை. எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை ஒன்றுமில்லாமல் தூக்கி எறிந்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக நீ வாழத் தெரிந்த குழந்தை. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் கடந்து நீ ஒவ்வொன்றிலும் உனக்கான உண்மைகளை உணர்ந்து நீ முன்னேறி வர வேண்டும். இந்த நொடி முதல் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. வராகி நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனையிலும் மிகப்பெரிய வெற்றியும் மிகப்பெரிய புரிதலும் எப்பொழுதுமே உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்கள் இனி உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு ஆச்சரியத்தையும் இனி உனக்கு கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் என்ன செய்கிறது, இந்த தெய்வம் உனக்கு எதை கொடுக்கிறது என்பதனை எல்லாம் உணர்ந்து இனி உனக்கு நடக்கும் நன்மைகளை எல்லாம் கவனித்து எப்பொழுதும் நீ பெருமகிழ்ச்சியோடு வாழ்ந்திட வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் ஆசைப்படுகின்றேன். கலங்காமல் நின்றால் உனக்கு எல்லா நிலைகளையும் நான் சரியாக கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் இந்த நேரம் நீ எதையுமே யோசித்து மனம் வருந்தாதே. எதை பற்றியும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்காதே. நடக்கும் நல்லது உன்னை நல்வழிப்படுத்தும் போது இனி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் யாரென்று உன்னை உனக்கு நிச்சயமாக சொல்லும். உனக்குள் இருக்கின்ற இந்த திறமையை நீ இப்பொழுதாவது வெளிக்கொண்டு வந்துவிட வேண்டும். உனக்குள் இருக்கின்ற என்னை நீ இப்பொழுதாவது யாரென்று புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்த்து நின்று என் பிள்ளை இதுவரையிலும் நீ கலங்கியதை எல்லாம் விட்டுவிடு. இனி உனக்காக உனக்குள் இருக்கின்ற அந்த எண்ணம் மட்டும் வெளிப்பட்டு நின்றுவிட்டால் போதும். முடியாது என்று எதுவும் கிடையாது.
நீ எல்லாவற்றையும் நிச்சயமாக சாதிக்க துணிவாய். எல்லா விஷயங்களையும் மனநிறைவோடு செய்திட நீ துணிந்து விடுவாய். எந்த இடத்திலும் பின்வாங்காமல், எந்த தருணத்தையும் நீ விட்டுவிடாமல் முன்னின்று நீ செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மென்மைப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். முன்னின்று ஒவ்வொன்றிலும் உன்னை அதிசயப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். நான் இருக்குமிடம் இனி உனக்கு சந்தோஷத்தின் உச்சம் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய். யாரும் இல்லை என்ற நிலை மாறி எல்லோரும் இனி உனக்கானவர்கள் என்கின்ற ஒரு நிலை நிச்சயமாக உனக்கு உருவாகும். தேவையில்லாத மன அழுத்தம் உன்னை விட்டு நீங்கும். சரியானபடி இந்த வாழ்க்கை உனக்கு புரிதலை கொடுக்கும். எந்த இடத்திலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். ஆசைப்பட்டு இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொன்றையும் பெற துடிக்கும் இந்த நேரம் எதுவுமே நமக்கு கிடைக்காமல் போயிருந்தாலும் இனிமேல் நம்மை தேடி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. எதையுமே தாண்டி நாம் நமக்கான ஒரு விஷயத்தை நாம் முன்னிறுத்தும் காலம் உன்னை சுற்றி எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்வாய். ஆசைப்படுகின்ற விதம், நாம் யோசிக்கின்ற விதம் என்று ஒவ்வொன்றையும் இனிமேல் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். காலம் இனி அடுத்தடுத்த நிலைகளில் உன்னை வழிநடத்துவது நிச்சயமாக உனக்கு என்ன என்று இந்த தாயின் அரவணைப்போடு புரியும். எல்லாவற்றிற்கும் துணிந்துவிடு. உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.